அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக, சுயேட்சையாக, யாருடைய கட்டளைக்கும் காத்திருக்காமல் செயல்பட வேண்டிய ஒரு மகத்தான அமைப்பு. அந்த அமைப்பு நாட்டினுடைய நாடாளுமன்ற ஜனநாயக முறையை காப்பாற்ற வேண்டிய மிக பெரும் பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. ஒவ்வொரு வாக்காளருடைய உரிமைகளும் பறிக்கப்படாமல் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் அண்மை காலமாக, குறிப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆனதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் விடுத்த வழிகாட்டுதலை நிராகரித்துவிட்டு பிரதமர், பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் என்ற மூவரை கொண்ட குழுதான் தேர்தல் ஆணையத்தில் யார் இருப்பார்கள் என்பதை பரிந்துரை செய்யும், பெரும்பான்மை அடிப்படையில் முடிவெடுக்கப்படும் என்று எப்பொழுது அறிவித்தார்களோ, அதை செயல்படுத்தினார்களோ, அப்பொழுதே தேர்தல் ஆணையத்திற்குரிய அதிகாரம் பறிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு பீகாரில் இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு வாக்குரிமை இல்லை என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வருகிற ஏப்ரல் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆறு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும். ஆக இந்த வாக்குகளை, அதாவது பிஜேபிக்கு ஆதரவு அற்ற எதிரான வாக்குகளை எல்லாம் சிதைத்துவிட வேண்டும், இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்கிற முயற்சியை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் பணிகிறது, பணிந்து செயல்படுகிறது என்பது மிக மிக கவலைக்குரியது. இதுதான் ஒரு கட்சி பிரச்சனை அல்ல, இது இது ஒரு தனிப்பட்ட கட்சியின் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த நாட்டினுடைய ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் வயது வந்த அனைவருக்கும் அளிக்கப்பட்டிருக்கிற அந்த வாக்குரிமையை இல்லை என்று மறுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஆனால் அத்தகைய நிலையை இன்றைக்கு தேர்தல் ஆணையின் மூலமாக பிஜேபி மேற்கொள்கிறது. அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அதே நேரத்தில் மதச்சார்பற்ற முற்போக்குடன் இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் அத்தனை பேரும் மிகுந்த விழிப்புணர்வோடு இருந்து இந்த சீர்திருத்த முறைகளை கைய அதிகாரிகள் மேற்கொள்ளுகிற பொழுது அவர்கள் தவறுகள் செய்யாமல் இருந்து பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் நம் முன்னால் உள்ளது.
இவ்வளவு போராட்டம் முன்னெடுக்கக்கூடிய மற்ற கட்சிகள், அதாவது அதிமுக அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
பாஜகவின் அடிமை தேர்தல் ஆணையம்னு சொல்லியிருக்கீங்க.
மக்கள் நேரடியாகவே வேண்டான்ற எங்க உரிமையை பறிக்கிற மாதிரி மக்களே சொல்றாங்க.
அதாவது மக்கள் வேண்டாம் என்று சொல்வதற்கு நிரம்ப காரணங்கள் இருக்கிறது. ஒரு மாதிரி படிவம் என்னிடத்துல இருக்குது. ஒரு மாதிரி படிவம், ஒரு வாக்காளருடைய மாதிரி படிவம் என்னிடத்துல இருக்குது. இந்த படிவம் இருக்குது. இந்த படிவத்தில் பார்த்தா பிறந்த தேதி ரைட்டு, ஆதார்ன்னு கேட்குறாங்க, கைபேசி நம்பர், தந்தையின் பாதுகாவலர் பெயர், தந்தை அல்லது பாதுகாவலர் வாக்க புகைப்பட அடையாள அட்டை வேணும்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா சேர்த்து இருபது வருஷமாகுது. நான் எப்படி எங்கள் அப்பா இருக்கிற பொழுது இந்த வாக்காளர் அடையாள அட்டை கிடையாது. வாக்காளர் அடையாள அட்டை என்பது சமீப காலத்தில் தான் கொடுக்கப்பட்டதே தவிர எங்கள் தந்தை, எங்கள் தாயார், என் பாட்டனார், பாட்டி இவங்க வாக்களித்த பொழுது இந்த அட்டையே கிடையாது. நீ அந்த அட்டையை கொண்டாந்து ஆதாரம் காரணம் எங்கேருந்து காமிக்கிறது, எங்கே போய் அவங்கள்ட்ட கேட்குறது? அட்டையே கிடையாதுங்கிற பொழுது எப்படி கொடுக்க முடியும்? அதே மாதிரி இப்படிலாம் பல பல்வேறு விதமான கேள்விகள் கேட்குறாங்க. கேள்விகள் கேட்பு இந்த படிவத்தை கொடுத்தோடனே வாக்காளர்களுக்கு இது என்னன்னே புரியலை, இது எப்படி பூர்த்தி செய்கிறது என்னவென்று புரியவில்லை. அப்புறம் வாக்காளர் புகைப்படம் இதுலேயே இருக்குது, அதனால் நீ மேலும் புதுசாக ஒரு படத்தை ஒட்டுங்கிறாங்க. எல்லாரும் கையில் என்ன ரெடியாக போட்டா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. படம் எடுக்க வேண்டிய வேலை தேர்தல் ஆணையத்தின் வேலை. ஏற்கனவே அதானே பண்ணாங்க, அவங்க தானே படம் எடுத்தாங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் வாக்காளர்கள் வர சொல்லி அவர்கள் தான் படம் எடுத்தார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ படத்தை வந்து இந்த படிவத்தில் ஒட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எத்தனை பேர் அந்த பேரால் ஒட்டி கொடுக்க முடியும்? ரெண்டாவது, இவங்க நாலாந்தேதி தொடங்கிட்டாங்க. நவம்பர் நாலாந்தேதி இந்த படிவம் கொடுக்குற தொடங்குகிற பணியை தொடங்கிட்டாங்க. டிசம்பர் நாலுக்குள்ளே இதை முடித்து படிவங்களை திரும்ப பெறணும். இன்னும் பெரும்பகுதி கிராமங்களுக்கு இந்த படிவம் போய் சேரலை. பதினோரு நாள் ஆகிப்போச்சு. இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு நாள் தான் மிச்சம் இருக்குது. எப்படி இந்த குறுகிய காலத்தில் இந்த பணியை அவர்களால் எப்படி மேற்கொண்டு வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும்? நடைமுறை சாத்தியமற்ற முடிவு, உள்நோக்கத்துடன் கூடிய முடிவு, ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய அப்பட்டமான மிக மோசமான செயல்.
அதிமுகவை போலவே எலெக்ஷன் தேர்தல் கமிஷனும் வந்து பிஜேபிக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
சார்
ஏ
அதிமுகவை போலவே தேர்தல் ஆணையமும் பாஜகவிற்கு அடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டை இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னு
ஆமாம், இப்பயும் சொல்கிற, தேர்தல் ஆணையம் யாருடைய உத்தரவுக்கும் கட்டளையும் எதிர்பார்க்காமல் சுதந்திரமாக செயல்பட வேண்டாம். ஆனால் தற்போதுள்ள தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமையாக செயல்பட்டு, கொத்தடிமையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
சார் எஸ்ஐஆர் ஒரு பக்கம் நம்ம எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும் பிஎல்ஓ பண்ணக்கூடிய வேலையெல்லாம் ஒரு பக்கம் வந்து திமுகவை சேர்ந்த ஐடிஎம் சேர்ந்தவங்களும் மக்கள் நல பணியாளர்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முன் வந்திருக்கு. வீடியோவும் வீடியோவும் வெளியே வந்திருக்கு.
தவறான கருத்து. விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு நடைமுறையில் ஏற்கனவே கடந்த கால தேர்தல்களெல்லாம் அதிகாரிகள் வருகிற பொழுது அரசியல் கட்சிகளும் சேர்ந்து அவங்களோட போவாங்க. படிவத்தை அவங்க வாங்கிக்கிறது கிடையாது. அதிமுகவுக்கு போகிறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் கூட்டணி பலமாக இருக்குது, கூட்டணியும் இருக்குது, கூட்டணியில் உள்ளவங்க போகிறாங்க. உன் கூட்டணியில் போனால் அதுக்கு நான் என்ன பண்ணுறது? உன் ஆளையும் போக சொல்லு.
இல்லை இல்லை அங்கே பி பிஎல்ஓ
எடப்பாடி எடப்பாடி அறிக்கை விடுறாருல, கண்காணிங்கள் கண்காணிங்கள், அதாவது இந்த சீர்திருத்தம் தேவைன்னு அறிக்கை விடுறாரு, அதை வரவேற்கிறோம்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு? கட்சி தொண்டர்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் ஏன் சொல்கிறாரு? அவங்கள போக சொல்லுங்க, கூடவே போக சொல்லுங்க.
இல்லை அதிகாரிகள் வராமையே வந்து திமுக கட்சி ஐடி விங் சேர்ந்தவங்க தான் அங்கே இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு.
அவங்கள்ட்ட எங்கேயும் கொடுத்ததாக எந்த புகாரும் இல்லை. அது எடப்பாடி வேண்டும். நான் எடப்பாடிக்கு சொல்கிறது என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி உங்களை முதலமைச்சர் ஆக்குறது இல்லைங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யாரை? எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஆக்குவது இல்லை என்பதில் மிக தெளிவாக இருக்கிறாங்க.
அதனால தான் இந்த பகிரங்கமாக சொல்லாமல் மூடி மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொள்வது, உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கான்னு சரியாக பார்த்துங்க.